இந்த அரட்டோசர் போட்டுனுக்கிற இந்த பிளக்கா பசங்கிறாங்கல்ல, சின்ன சின்ன பொடி பசங்க, இவங்களெல்லாம் வச்சுன்னு சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்றது. அந்த போக்கரி பொறுக்கி அந்த நடிகர் விஜய்கிறான் இல்ல, விஜயே போய் எல்லாத்துலயும் தானா சிக்கிக்கிறான். திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னு சொன்னா நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும். நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா கூட திமுக மயிரை கூட கொடுக்க முடியாது. யார் யார் நீங்க ஒன்னா சேர்ந்தாலும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. நீ bjp பக்கம் கோவத்தை காட்டுறா, டே விஜய், டிவி இருக்கிற பொறுக்கி பொறம்போ பசங்களா, திருடுற பசங்களா. இப்போ இந்த சென்சார் போர்டு பிரச்சனை திமுக தான் காரணம், ஆனா உதயநிதி ஸ்டாலின் தான் காரணம்னு இப்படி உனக்கு கார்னர் பண்ணி இதை ட்ரெண்ட் பண்றானுங்க. டிவி கலைஞர் சில்லற பசங்களுக்கு, பொறுக்கி பசங்களுக்கு, பழக்கா பசங்களுக்கு, போக்குரி பசங்க சொல்ற டிவி கலைஞர்களுக்கு, டேய் உன்னை அடிச்சு கை கால் போச்சு இல்ல மண்டை வந்துச்சுன்னா நீ வீட்டுல படுத்தினா உங்க அப்பா அம்மா உங்க அக்கா தங்கச்சி ஒண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உன் பொண்டாட்டி தான் கண்ணில் தறி விடுவாங்களே தவிர விஜய் வரமாட்டான். நீ இன்னும் அடி வாங்கல. நான் டிவி கலைஞரை சொல்ற அந்த பொடி பசங்க இன்னும் அடி வாங்கல. அடி வாங்கினீன்னா வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேன். பொறுக்கித்தனமான அரசியல் தான் இந்த பொறுக்கி பயம் பண்ணிருக்கிறான். நீ உங்க அப்பனுக்கு பிறந்தா விஜய் சொல்ற, bjp கவர்மெண்ட் எதிர்த்து பேசி போடுறான். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இப்பொழுது இந்த அரசியல் எதை வச்சு இன்னைக்கு நகர்ந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயக படம். அந்த ஜனநாயகம் படத்தை வச்சுதான் இப்ப அரசியல் நகர்ந்துட்டு இருக்கு. அதாவது சென்சார் போர்டு வந்து ஜனநாயக படத்துக்கு இன்னும் அந்த சர்டிபிகேட் கொடுக்கல, அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஏன் ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுக்கலன்னா, அதுல நிறைய வசனங்கள், நிறைய காட்சிகள் சட்டத்துக்கு புறம்பா இருக்குது. அதாவது ஒரு சென்சார் போர்டு வந்து அனுமதி கொடுக்க முடியாத வசனங்கள்லாம் இருக்குது. ஏன்னா அவர் பெரிய தலைவர் இல்ல, தமிழக வெத்து விட்டு கழக தற்குறி விஜய் அவர் பெரிய தலைவர் இல்ல. பஸ் மேல ஏறி பேச வேண்டிய டைலாக் எல்லாம் சினிமால பேசிட்டா சென்சார் போர்டு அனுமதி கொடுத்துருமா? ஸோ இந்த பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சென்சார் போர்டு வந்துட்டு அனுமதி கொடுக்கல விஜய் படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு. ஸ்டில் now அவங்க அதுல வர பல காட்சிகளை பல வசனங்களெல்லாம் நீக்க சொல்றாங்க. இது எல்லா படத்துக்கும் வர பிரச்சனை தான். ஃபர்ஸ்ட் ஒண்ணு உங்களுக்கு விளக்கமா ஒண்ணு சொல்லிடுறேன். சென்சார் போர்டுன்றது ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா கேட்டா அது சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது கூட தெரியாம இல்ல, தெரியும், தெரிஞ்சும் தன்னை மிகைப்படுத்திக் கொள்ள வேண்டும், நான் படத்துக்கு விளம்பரம் வேணும், படம் நல்லா ஓடணும், நல்லா வசூலாகணும்ன்றதுக்காக அந்த சின்ன சின்ன பிளக்கா பசங்கிறாங்கல்ல, தெருவுல பொம்பரம் ஆடுறவங்க, கோலி ஆடுற இந்த அரட்டோசர் போட்டுனுக்கிற இந்த பிளக்கா பசங்கிறாங்கல்ல, சின்ன சின்ன பொடி பசங்க, இவங்களெல்லாம் வச்சுன்னு சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்றது. இந்த தமிழக வெத்து வெட்டு கழகம், அந்த குடிகார பொம்பளை பொறுக்கி, அந்த அந்த போக்கரி பொறுக்கி, அந்த நடிகர் விஜயகிறான் இல்ல, அவன் இதுல எப்படி விளம்பரம் பண்றான் பாருங்க. அதாவது வந்து அவங்க யாரு குற்றம் சொல்றாங்கன்னு கேட்டா, மாண்புமிகு துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், இவர் தான் சென்சார் போர்டு மூலியமா ஜனநாயக படத்தை ரிலீஸ் பண்ண விடாம தடுத்துட்டு இருக்காரு. பராசக்தி படத்தை வந்து இவங்க தூக்குறாங்க, பராசக்தி படத்தை தூக்குறாங்க, ஜனநாயக படத்தை டம்மி பண்றாங்க. சோ இது யாருடைய வேலை? சென்சார் போர்டு வந்துட்டு இது வரைக்கும் அனுமதி கொடுக்காது, இந்த படத்துக்கு தடை விதிக்கிறது, இன்னும் ரிலீஸ் பண்ண சர்டிபிகேட் கொடுக்காத காரணம் சென்சார் போர்டு வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அந்த பழியை தூக்கி யார் மேல போடுறாங்கன்னா, ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசின் மீது இந்த பழியை சுமத்துகிறார். இவன் விஜய், அவனுக்கு ஜால்ரா தட்டத்துக்கு 4 பேர் அவன் கூட, அவனுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு அவனுக்கு கூட 4 பேர். நான் தெளிவா சொல்லிடுறேன், சென்சார் போர்டுன்றது சென்ட்ரல் கவர்மெண்டா, அதுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாதுடா. அது சென்ட்ரல் கவர்மெண்ட். அதை bjp யில் இருக்கிற நடிகர் திரு சரத்குமாரும் அதை சொல்லிட்டார். பல நடிகர்கள் அதான் சொல்றாங்க, இது சென்சார் போர்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இப்ப bjp கவர்மெண்ட் நம்ம சொல்றதை அவன் கேட்பான். அவன் bjp னால நம்மள ஒண்ணும் செய்ய முடியல, அவன் அப்படியே அறுத்து போட்ட கோழி மாதிரி துடிச்சிட்டு இருக்கான். அவன் விஜய் ஏதோ தட்டன் பண்றான், அவன் விஜய் ஏதோ தட்டன் பண்றான், நீ எங்க கூட கூட்டணிக்கு வா, ஏடிஎம்கே bjp கூட்டணிக்கு வா, ஏதோ அவன் தட்டன் பண்றான். விஜயே போய் எல்லாத்துலயும் தானா சிக்கிக்கிறான். இப்ப அந்த கரூர் சம்பவம் Tamil Nadu police CBI, Tamil Nadu police CBCID இதெல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்கு. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு விசாரணை. இவன் திடீர்னு கோர்ட்டுக்கு போனான், எனக்கு சிபிஐ வேணும்னா. யாரு? விஜய் சிபிஐ வேணும்னா. அவங்க உடனே சிபிஐ கொடுத்துட்டாங்க. இப்ப அந்த சிபிஐ வச்சு அவனை லாக் பண்றாங்கல்ல, இப்ப சிபிஐ வச்சு அவன் லாக் பண்றாங்க. அவனை நாடா பக்கம் bjp மிரட்டுறான். எதுக்கு மிரட்டுறான்? நீ வந்து எங்க கூட்டணிக்கு வா, திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னு சொன்னா நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும், நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா கூட திமுக மயிரை கூட கொடுக்க முடியாது. 2026 மீண்டும் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி தான் வெற்றி பெறும். திமுக அமைச்சரவை, துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின். இது மக்கள் எடுத்திருக்கிற முடிவு. யார் யார் நீங்க ஒன்னா சேர்ந்தாலும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. சோ bjp உன்னை தட்டன் பண்றான், நீ bjp பக்கம் கோபத்தை காட்டுறா. டே விஜய், நான் என்ன சொல்றாரு இவனுங்க, இதுக்கு வந்து திமுக தான் காரணம், ரிலீஸ் ஆகிறதுக்கு திமுக வளர்ச்சியை தடுக்குது, திமுக போடா வாயில நல்லா வருது. ஆனா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் எல்லா விஷயத்திலும் ஓப்பனா இருப்பார். ஒண்ணு ஒண்ணா கரூர்ல விஜய் 41 பேரை கொண்டு போட்டான். கரூர்ல விஜய் 41 பேரை கொண்டு போட்டான். அது காரணம் விஜய் தான். விஜயனுடைய அலட்சியம், விஜயனுடைய அகங்காரம், அவங்க கூட இருக்கிற அந்த திருடுலாட்ட செஞ்சுக்கிற அந்த பொறுக்கி பிராடு புறம்போக்கு பையன் ஆதவ் அர்ஜுனா, அந்த பொரோட்டா கடை மாஸ்டர், அந்த புஸ்ஸி ஆனந்தம், இவனுக்கெல்லாம் சேர்ந்து அந்த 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 ஐஏஎஸ் எக்ஸ் ஆபீசர் பாரு நிர்மல் குமாரா என்ன மயிர் அவன் இவனுக்கெல்லாம் சேர்ந்து பண்ண வேலை தான் அது. அப்போ விஜய் கொலை பண்ணிட்டான்னு ஒரு பெரிய ஒரு சோசியல் மீடியால ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆகும் இன்டர்நேஷனல் லெவல். அப்போ முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அவர் நினைச்சிருந்த அரசியல் பண்ணிடலாம், இது காரணம் விஜய் டிவிக்குன்னு சொல்லிட்டு போயிட்டுலாம். அப்போ முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் சமூக வலைத்தளங்களிலே ஒரு கருத்தை பதிவு செய்தார். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவனும் தன் சொந்த கட்சி நிகழ்ச்சிக்கு வருகிற கூட்டத்துக்கு, தன்னுடைய சொந்த கட்சி நிகழ்ச்சி வருகிற கூட்டம் அதில் பலர் சாக வேண்டும் என்று விரும்ப மாட்டார். சொந்த கட்சிக்காரன் சாகணும்னு எந்த அரசியல் கட்சி தலைவரும் விரும்ப மாட்டாங்க. அவங்க சொந்த கட்சி நிகழ்ச்சியில சாவுகள் ஏற்பட வேண்டும், அதனால ஆதாயம் தேட வேண்டும் என்று யாரும் விரும்ப மாட்டாங்க. எனவே இது ஒரு விபத்து, இதை யாரும் அரசியல் பண்ணி சோசியல் மீடியால இது ஊதாதீங்க, ஊதி பெருசாக்காதீங்க. 41 பேர் இறந்துட்டாங்க, அந்த குடும்பத்திற்கு நம்ம எல்லாம் பக்கபலமா இருப்போம், இதை அரசியல் பண்ணாதீங்கன்னு விஜய்க்கு சப்போர்ட்டா சமூக வலைத்தளம்ல பதிவு பண்ணார். இது அவன் விஜய்க்கு தெரியும் இல்ல, டேய் பொறுக்கி பசங்களா, டிவி இருக்கிற பொறுக்கி புறம்போக்கு பசங்களா, திருடுற பசங்களா, இப்போ இந்த சென்சார் போர்டு பிரச்சனை திமுக தான் காரணம், ஆனா உதயநிதி ஸ்டாலின் தான் காரணம்னு இப்படி உனக்கு கார்னர் பண்ணி இதை ட்ரெண்ட் பண்றானுங்க. அப்போ இப்போ 2 நாளைக்கு முன்னால மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இதே சமூக வலைத்தளத்தில ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்விட் ஒன்று பதிவு பண்றார். என்னன்னு கேட்டா, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு சென்சார் போர்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கு, தணிக்கை குழு ஒன்றிய அரசுக்கு சம்பந்தப்பட்டது. இந்த சென்ட்ரல் இந்த சென்சார் போர்டா இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், ஐடிஐயா இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். சென்ட்ரல் கவர்மெண்ட்னா இவங்க சென்ட்ரல் கவர்மெண்டே கட்டுப்பட்டவங்க கிடையாது. அவங்க தனியா செயல்படுறவங்க, ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அவங்க தனியா செயல்படணும், அவங்கள சுதந்திரமா விடணும். ஆனா இவங்களை யாருமே சுதந்திரமா விடாம bjp இதுலயும் தலையிடுது. சென்சார் போர்ட்ல bjp தலையிட்டு bjp கவர்மெண்ட் அதன் மூலியமா ஒருத்தர் பழி வாங்கக்கூடாது, இது கடுமையாக கண்டிக்கத்தக்கதுன்னு சமூக வலைத்தளங்கள ஒரு பதிவு பண்ணாரா இல்லையா முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின்? எனவே இதிலும் விஜய்க்கு அவர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். அரசியல கருத்து வேறுபாடுன்றது வேற, கொள்கைகள் வேறுபாடுன்றது வேற. ஆனா ஒருத்தருடைய படத்தை நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னா பழி வாங்குற சென்சார் போர்டு மூலியமா இதை ஒன்றிய அரசு பண்றது கண்டிக்கத்தக்கதுன்னு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அழகா ட்விட்டர் பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காருல்ல. இவ்வளவு நடந்தும் இவனுங்க இந்த வெத்து வெட்டு தமிழக வெத்து வெட்டு கழகம் இந்த பொறுக்கி பசங்கிறானுங்க இல்ல, இவனுங்க என்னென்ன வேலை பார்க்கறானு பாத்தீங்களா? இவனுங்க போய் என்னடான்னு கேட்டா, இது வந்து சிவகார்த்திகேயன் படம், சிவகார்த்திகேயன் படம் பராசக்தி ரிலீஸ் ஆகணுன்றதுக்காக தான் எங்க படத்தை தடை பண்றாங்கன்னு பிறக்கா பசங்களை விட்டு அந்த சினிமா தேட்டருக்குள்ள போய் என்ன தகராறு பண்ணாங்க பாத்தீங்களா? சினிமா தேட்டருக்குள்ள போய் அங்க போய் அந்த ஸ்கிரீன் முன்னால் நின்னுங்கன்னு கத்துறாங்க, டிவிகே டிவிகே பராசக்தி தீய சக்தி, பராசக்தி தீய சக்தி, டிவிகே டிவிகே அங்க போய் கத்துறது, சினிமா தேட்டர் வெளியே கத்துறது. வெளியே வந்து அங்க இந்த யூடியூப் சேனல்ஸ் மீடியாலாம் நிற்பாங்க, இந்த சினிமா அப்படின்னு கேட்கறது, எல்லாம் போய் இந்த படம் நல்லா இல்லை அட்டு ஃபிளாப் பண்றது, எவ்வளவு தகராறு பண்ணிருக்கிறானுங்க.
உள்ள போய் தகராறு பண்றான். டிவிகே டிவிகே அந்த கொடியத்தின் போய் ரவுடித்தனம் பண்றான்னா, இதே இடத்துல ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தா டிவி கழுகிற பொறி பசங்க சொல்றேன், எவனா சினிமா தேட்டர்ல போய் கலாட்டா பண்றான், எவனா சோசியல் மீடியால இன்னைக்கு அவதூறு பரப்புறவன், இது திமுக தான் சென்சார் போர்டு மூலியமா ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகாத தடை விதிக்கிறாங்கன்னு முட்டி முட்டி தட்டிட்டு இருக்கோம் அந்த பொம்பளை. அத்தனை பேர் மேல கஞ்சா வழக்கு போட்டிருப்பாங்க. நானும் இப்பயும் சொல்றேன், சினிமா தேட்டர்ல கலாட்டா பண்றாங்களா வந்து அந்த டிவிகே கட்சிக்காரன், சினிமா தேட்டர் ஓனருங்க கை கால் ஓடிங்க அவனுக்கு இருந்து போலீஸ் கூப்பிட்டு உள்ள விடுங்க. ஏன் நீங்களே ஒரு 50 பேர் வச்சு அடிச்சா ஓடிடுவான். டிவிகே கட்சிக்கார சில்லற பசங்க அவனுங்கெல்லாம் ஒரு திமுக காரனா அடிச்சா நிக்கிறதுக்கு, உயிரே போனாலும் பரவாயில்ல நிக்கிறதுக்கு திமுக காரனா. ஆனா ஒரு ரசிகர் கூட்டம் அவன் மேல இருக்கிற ஒரு காமத்துல, அவன் மேல இருக்கிற ஒரு காமத்துல தானே ஒரு சில பெண்கள் பேசுறாங்க. என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும், எனக்கு கல்யாணம் ஆகி என் புருஷன் தான் 22 வருஷமா நான் விஜய் தான் லவ் பண்றேன், என்னைக்கு இருந்தாலும் விஜய் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், என் குழந்தை ஐசியூல இருக்குது, செத்தாலும் பரவாயில்ல எனக்கு விஜய் தான் முக்கியம், விஜய்க்கு ஓட்டு போனா என் குடும்பத்தை எல்லாரும் விஷம் வச்சு சாவச்சிடுவேன், நான் எக்ஸாமு கூட போல, எனக்கு எக்ஸாமே போனாலும் பரவாயில்ல, ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு விஜய் தான் முக்கியம், எனக்கு விஜய் விஜய் விஜய், என் வாழ்க்கையை குடும்பமே தேவையில்ல, விஜயை பார்த்துன்னு இருந்தா போறோன்னு ஒரு கூட்டம், ஒரு பெண்கள் கூட்டம் இன்னைக்கு அவன் பின்னால போதுன்னா எப்படி பெண்களை தவறா இன்னைக்கு அழைச்சிட்டு போறான் விஜய்? அதுக்கு என்ன காரணம்? அவனுடைய காம நோட்டத்தோடு இன்றைக்கு பெண்களை தவறாக அழைத்து செல்கிறான். இதை நான் சொல்றதுல எந்த விதமான அச்சப்படுறதுக்கு இல்லை. இப்படி ஒரு கூட்டத்தை தவறா கொண்டு போய் இன்னைக்கு ஒரு சமுதாயத்தை ஒரு தவறான வழிக்கு இன்னைக்கு விஜய் கொண்டு போறான். அவங்கதான் இன்னைக்கு இந்த ஜனநாயக படத்தை ஊதி பெருசாக்கி இன்னைக்கு சினிமா தேட்டர்ல போய் கலாட்டா பண்றது, சினிமா தேட்டர்ல போய் கலாட்டா பண்றது, வெளியே வந்து இஷ்டத்துக்கு கத்துறது. அடிங்க, இன்னொரு சினிமா தேட்டருக்குள்ள போய் நீ கலாட்டா பண்றேன்னா அடிங்க, பேனர் கிழிக்கிறது. நீ பேனர் கிழிச்சு அவன் உன் பேனரை கிழிக்கிறான். இப்போ நான் அவன் சொல்றேன், இந்த விஜய் ரசிகர்களுக்கு, அந்த டிவி கலைஞர் சில்லற பசங்களுக்கு, பொறுக்கி பசங்களுக்கு, பழக்கா பசங்களுக்கு, போக்குரி பசங்க சொல்ற டிவி கலைஞர்களுக்கு, டேய் உன்னை அடிச்சு கை கால் போச்சு இல்ல மண்டை வந்துச்சுன்னா நீ வீட்டுல படுத்தினா உங்க அப்பா அம்மா உங்க அக்கா தங்கச்சி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உன் பொண்டாட்டி தான் கண்ணில் தறி விடுவாங்களே தவிர விஜய் வரமாட்டான். விஜய் வரமாட்டான். அவன் எவ்வளையாவது கட்டி பிடிச்சுன்னு அம்மனமா படுத்து கிடப்பான் சரக்கு போட்டு, அவன்லாம் வரமாட்டான். நீ அடிபட்டு சாக வேண்டியதுதான். நீ இன்னும் அடி வாங்கல. நான் டிவி கலைஞரை சொல்றேன், அந்த பொடி பசங்க இன்னும் அடி வாங்கல. அடி வாங்கினீன்னா வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேன். இந்த ஜனநாயக படம் வச்சு நீ எவ்வளவு அரசியல் பண்றான் பாருங்க. பராசக்தி படம் நல்லா இல்லை, அந்த பராசக்தி படம் உண்மையிலே அருமையா இருக்கு, எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அதனால யாரும் போய் ஜனநாயக படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்ல. அவன் ஒரு நடிகன், அவன் ஒரு நடிகன், ஃபீல்ட்ல இருக்கிற நடிகன், அவன் படத்தை எல்லாரும் பார்க்க தான் செய்வான், போய் பார்க்கட்டும். அது அவனுக்கு தொழில். 250 கோடி ரூபாய் வாங்கி அந்த படத்துல நடிச்சிருக்கான், அது அவனுக்கு ஒரு தொழில்.
சிவகார்த்திகேயன் பேனரை கிழிக்கிறது, தேட்டர் முன்னால போய் கலாட்டா பண்றது, இவ்வளவு போக்கிரித்தனம். ஒரு இவன் விஜய் இந்த தமிழினத்திற்காக அவன் எதுவுமே செய்யல. அவனுக்கும் நம்ம தமிழினத்திற்கும் நம்ம நாட்டுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான், பொம்பளைங்களோட கூத்தடிக்கிறான், பொறுக்கி பையன், குடிகார பையன், 41 பேர் கொலை பண்ண கொலகாரன். அவனுக்கு இவ்வளோ இந்த ஒரு சென்சார் போர்டுன்னா அவன் ஆமாடா சென்சார் போர்டுல நீ என்ன வேணாலும் பேசினா உனக்கு அனுமதி கொடுத்துருவானா? நான் கேக்குறேன், நீ இஷ்டத்துக்கு நீ பேசுற, நீ ஒரு பஸ் மேல ஏறி இஷ்டத்துக்கு பேசுறடா விஜய். அதே மாதிரி நான் சினிமாவில் பேசினா அவனுக்கு அனுமதி கொடுத்துருவானா? நீ அங்க பேசுறதெல்லாம் இங்க பேசுறிய. சினிமாவுக்குன்னு ஒரு சென்சார் போர்டு ஒண்ணு இருக்குது இல்ல, எத்தனை படம் நீ நடிச்சிருக்க, உங்க அப்பாவுக்கு தெரியாது அதெல்லாம்? சந்திரசேகர், எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்குனர் இருக்க, அவருக்கு தெரியாது? நீ எது வேணாலும் பேசினா அப்படியே உனக்கு பர்மிஷன் கொடுத்துருவாங்களா? சினிமால என்னென்ன பேசணுமோ அதுதான் பேசணும். தேவையில்லாத பேசினா சென்சார் போர்டு அதை வந்துட்டு எடிட் பண்ணுவான், அதை இக்னோர் பண்ணுவான். அப்படிதான் உன் படத்துல நீ நிறைய பேசிட்டுக்கிற. பெரிய என்ன பெரிய மயிர் மாதிரி விஜய், என்ன பெரிய மயிர் மாதிரி அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான். அதை அவங்க சென்சார் போர்டு ஒத்துக்கல. ஏற்கனவே bjp சொல்லிதான் நீ கட்சி ஆரம்பிச்ச, அவனுக்கு இப்ப நீ தேவைப்படுற, அவனுக்கு நீ இப்ப தேவைப்படுற. அது உனக்கு அவன் எந்தெந்த வழியில எல்லாம் உனக்கு அவன் தொந்தரவு கொடுக்க முடியுமோ அப்படி எல்லாம் கொடுக்குறான். அதுல வந்துட்டு சென்சார் போர்டா சொல்லிட்டு போடா என்ன bjp பழி வாங்குறான்னு. எனக்கு அரசியல் எதிரி திமுகன்ற, எனக்கு கொள்கை எதிரி bjp என்ற, நான் bjp கொள்கை எதிரியாக சொல்கிற காரணத்தால் என்னுடைய படத்தை சென்சார் போர்டு மூலியமா என் படத்தை வெளியிடுவதற்கு தடையா இருக்குது இந்த ஒன்றிய அரசுன்னு. உங்க அப்பன் சந்திரசேகர் நீ பிறந்திருந்தா அப்படி அறிக்கை வெளியிடுறான் ஸ்டேட்மெண்ட், bjp தான் காரணம் இதுக்குன்னு. பழியை தூக்கி திமுக மேல போறோம். எது எடுத்தால் திமுக, நான் விஜய் எது எடுத்தால் திமுக. விஜய் வீடு அவன் முன்னாடி பக்கத்துல படுக்கிறான், அவன் இன்னொருத்த முன்னாடி பக்கத்துல படுக்கிறான். சரி, இப்ப இந்த விஜய் பின்னால போறீங்களா, நீங்க எல்லாம் தமிழ்நாட்டுல பிறந்தவங்க தானே, நீங்க எல்லாம் தமிழ்நாட்டுல பிறந்தவங்க தானேப்பா. உங்களுக்கெல்லாம் ஒரு தமிழ் உணர்வு இருக்கணும் இல்ல? எல்லாருக்கும் இருக்கணும். நீ எந்த கட்சியிலாம் இரு, ஆனா ஒரு மொழி உணர்வுன்னு ஒண்ணு இருக்கணும். நம் இனத்தின் மீது ஒரு உணர்வு இருக்கணும். தமிழ் இனம், தமிழ்நாடு, தமிழ் மொழி மீது உணர்வு இருக்கணும். நான் கர்நாடகால பெங்களூர்ல பிறந்தவன். கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி படித்தேன். 92ல தான், 91 92ல தான் தமிழ்நாட்டுல வந்து செட்டில் ஆகணும். கர்நாடகாவில் இருக்கும்போது எனக்கு தமிழ் வெறி ஜாஸ்தி. நான் படிச்ச கன்னட ஸ்கூல்லயே தமிழ்கார பசங்கள்லாம் ஒன்னா இருக்கும். பிடி மாஸ்டர் அவன் அங்க அவன் கன்னட ஐயரு அடிப்பான் எங்களை. தமிழ்கார பார்த்தா அடிப்பான். எங்களுக்கு அவ்வளவு உணர்வு. நான் கர்நாடகாவில் பிறந்தவன். நீங்க இந்த விஜய் மயிறு டிவிகே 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 லவனா பொச்சு பேசுறீங்கல்ல, ஜாடு மாடு பாடுகா பாடு சொல்லு அக்காடி பையன் அவங்க ஆத்தா அவங்க அம்மாவில விஜய் தான் அடுத்த முதலமைச்சர் புடங்க போறான்னு பேசுறீங்கல்ல, நீங்க எல்லாம் தமிழ்நாடு தானே பிறந்தீங்க. கமல்ஹாசன் ஒரு படம் தக் லைஃப் படம், அந்த படத்துக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு பெங்களூர்ல, கர்நாடகால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு.
கமல்ஹாசன் என்ன பேசினாரு? கர்நாடகா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அந்த தக்லைஃப் பட விழாக்கு வந்திருக்கிறார். அந்த படத்தினுடைய ஏதோ ஒரு இசை வெளியீட்டு விழாவும் அந்த அந்த படத்துக்கு தொடர்பு ஒரு விழால வரும் பேசும்போது சிவராஜ்குமார் குறித்து பேசும்போது அவர் நம்ம வீட்டு பிள்ளைதான், நம்மிலிருந்து நம்ம தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழி தான் கன்னட மொழி, சிவராஜ்குமார் நம்ம குடும்பம் தான், இன்னைக்கு கர்நாடகால அவர் இருக்காரு, கர்நாடகா நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது. மறைந்த டாக்டர் ராஜ்குமாருடைய மகன் super star, Karnataka super star Shivarajkumar, அவருடைய தாய்மொழி கன்னடம். கன்னடம் என்பது என்ன? தமிழிலிருந்து பிரிந்த மொழிதான். தமிழிலிருந்து பிரிந்த மொழிதான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு. தாய்மொழி இதுக்கெல்லாம் தாய் யாருன்னு கேட்டா தமிழ். எனவே நம்மில் தமிழிலிருந்து பிரிந்த மொழி கன்னடம் சொல்லிட்டாருப்பா. அதுதான் உண்மை, அதான் வரலாறு. இது கர்நாடகால பெரிய பிரச்சனை ஆகுது. கர்நாடகால பெரிய பிரச்சனை. தமிழை வந்து கேவலமா திட்டுறான் கன்னட அமைப்புகள். அதுல அந்த வாட்டாள் நாகராஜ்னு ஒரு புறம்போக்கு பையன் கொத்தவன், அவனை தமிழ்கார பார்த்தாலே பிடிக்காது, கொங்கானுவான். தமிழ்நாடுகார பார்த்தா அது ஒரு ரொம்ப மட்டரகமான வார்த்தை. தமிழ்கார பார்த்தா கொங்கானுவான். கமல்ஹாசனை கொங்கான்றான், தமிழையே திட்டுறான். தமிழ்காரன்னா என்ன, தமிழ இஷ்டத்துக்கு திட்டுறான். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே கூடாது. கடைசியா கர்நாடகா மாநிலத்துடைய முதலமைச்சர் சித்தராமையா கவுடா என்ன சொல்றாருன்னா, கமல்ஹாசன் வந்து ஒரே ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டோம், வருத்தம் கூட தேவை, மன்னிப்பு கூட கேட்கறதால வருத்தம் தெரிவிச்சுட்டோம், படம் நீங்க ரிலீஸ் பண்ணிக்கோங்கன்றான். அப்ப கமல்ஹாசன் சொன்னாரு, நான் வருத்தம் தெரிஞ்சுட்டா என் தமிழ் மொழியை, என் தமிழ்நாட்டையும், என் தமிழ் மண்ணையும், என் தமிழ் இனத்தை நான் காட்டி கொடுத்த மாதிரி ஆயிடும். இதனால எனக்கு ஒரு 100 கோடி 200 கோடி லாஸ் ஆக போகுது. ஆனா அயன் போட்டோம். சொன்னது சொன்னதான், நான் சொன்னது உண்மைதான். தமிழிலிருந்து பிரிந்த மொழிதான் கன்னடம் என்று நான் சொன்னது உண்மை, சொன்னது சொன்னதுதான். கடைசி வரைக்கும் வாபஸ் வாங்கல. எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு. அப்ப அவங்க வார்த்தை அவங்க அம்மாவில விஜய் குரலை கொடுத்தானா, ஏன் அவன் படம் அங்க ஓடாது? அப்போ நீங்க இன்னைக்கு இவ்வளவு கரெக்டா பண்றீங்களா? டே டிவி கேளுக்கிற பொறுக்கி பசங்க அவங்க இவ்வளவு கரெக்டா பண்றீங்கல்ல. அன்னைக்கு யாருன்னா பேசுனீங்களா தக்லைஃப் படத்துக்காக? நீ தக்லைஃப் படத்துக்காக பேசாத, பத்மஸ்ரீ கமல்ஹாசன் எம்பி அவருக்காக பேசாத. நம்ம தமிழ் மொழியை அசிங்கப்படுத்தினா, தமிழ் நாட்டை அசிங்கப்படுத்தினா, தமிழ் இனத்தை அசிங்கப்படுத்தினா, தமிழ் கலாச்சாரத்தை அசிங்கப்படுத்தினா கர்நாடகார யாருன்னா குரல் கொடுத்தா நீங்க இவந்து போயிட்டு சப்பறீங்க, இவங்க விஜய் குல்பேஸ் போய் சப்பறீங்க. சோ நம்ம நாட்டுல இருக்கிற இளைஞர்களை, குறிப்பா இளம் பெண்களை தவறான பாதைக்கு அவன் விஜய் அழைத்து செல்றான். இதே இந்த ஜனநாயக படம் வச்சு அவன் அரசியல் பண்றான். இதுக்கு காரணம் bjp டா. ஒரு அப்பனுக்கு பிறந்தாடே விஜய், உங்க அம்மால ஒரு அப்பனுக்கு நீ பிறந்தீங்கன்னா அவங்க அத்தா bjp கண்டிடா, கண்டிக்க மாட்டான். எல்லாம் இவன் பண்றது பூரா பொறுக்கித்தனமான வேலை தாங்க விஜய் பண்றதெல்லாம். ஒண்ணு வேணா, இப்போ நம்ம தலைவர் தளபதி அவர்கள் லேப்டாப் 20 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாச்சு, எல்லாருக்கும் லேப்டாப் கொடுக்குறோம். அதிமுக ஆட்சியில லேப்டாப் கொடுத்தாங்க. அந்த லேப்டாப் வேல்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு லேப்டாப் ஒரு 5000 ரூபாய் கூட வராது.
அந்த காலத்துல டெல்லி செட்டு ரேடியோன்னு அதெல்லாம் வந்துட்டு டூப்ளிகேட், அது சைனா செட்டு. இப்போ அந்த மாதிரி லேப்டாப் கொடுத்தாங்க எடப்பாடி ஆட்சியில். அந்த லேப்டாப் இப்ப எல்லாம் அதெல்லாம் குப்பைக்கு போயிடுச்சு. எப்படி அது விடுறான்னா, அதிமுக ஆட்சியில மிக்சி ஃபேனு கிரைண்டர் கொடுத்தாங்க. யாரு வீட்லயாவது மிக்சி ஃபேன் கிரைண்டர் இருக்கா? யாரு வீட்லயாவது மிக்சி ஃபேன் கிரைண்டர் இருக்கா? கொஞ்சம் சொல்லுங்கப்பா. அது 3 மாசம்ல கையில கடிக்கு போயிடுச்சு. கிரைண்டர்ல எல்லாம் மண்ணை கொட்டி செடி வச்சுட்டான். மிக்சி ஃபேன் எல்லாம் கையெல்லாம் கடிக்கு போயிடுச்சு. ஆனா 2006 தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கிய கலர் டிவி இன்னைக்கு வரைக்கும் எல்லா வீட்லயும் இருக்குதா இல்லையா? அதிமுக வீட்டுல இருக்குது, எல்லார் வீட்லயும் இருக்குது, bjp கார் வீட்டுல இருக்குது, எல்லார் வீட்லயும் இருக்குது. இன்னைக்கு விஜய் பின்னால சுத்துறானுங்களே அவனுங்க வீட்லயும் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இருக்குது கலர் டிவி. இன்னைக்கு வரைக்கும் அருமையா ரிமோட் கூட கெட்டு போல. நான் எங்க வீட்டுக்கு வாங்கின சாம்சங் டிவி LCD TV 49,000 கொடுத்து வாங்கினேன். ஒரே வருஷத்துல போயிடுச்சு. இப்ப இன்னொரு டிவி வாங்கி வச்சுருக்கிறேன். ஆனா கலைஞர் கொடுத்த டிவி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் வாங்கியிருக்கிற லேப்டாப் கொடுத்துருக்காருல, தரமான லேப்டாப்புங்க, தரமான லேப்டாப். தலைவர் தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிற லேப்டாப் தரமான லேப்டாப். ஆப்பிள் லேப்டாப் எப்படி இருக்கும், சாம்சங் லேப்டாப் எப்படி இருக்கும், எல்ஜி லேப்டாப் எப்படி இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியான லேப்டாப், ஹை மாடல் லேப்டாப் எப்படி இருக்கும், அந்த தரமான லேப்டாப் தான் இன்னைக்கு 40,000 ரூபாய் ஒரு லேப்டாப் உடைய வேல்யூ. இன்னைக்கு மாணவர்களுக்கு வழங்கியிருக்கிற லேப்டாப் 40,000 ரூபாய். அந்த லேப்டாப்பை இன்னைக்கு எல்லா மாணவர்களுக்கும் இன்னைக்கு 20 லட்சம் மாணவர்களுக்கும் முதல் கட்டமா வழங்கியிருக்கு. இன்னொரு 20 நாள்ல மிச்சம் மீதி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, கொடுத்து முடிச்சுடுவாங்க. இது என்ன பண்றான், இதை டிவி இருக்கிற அந்த பொறுக்கி புறம்போக்க பசங்க கண்டவனுக்கு பொந்தவனுங்க என்ன சொல்றது, அந்த லேப்டாப்ல பாத்தீங்கன்னா இப்போ யாரா இருக்கட்டும்ங்க, எந்த ஆட்சியா இருந்தாலும் யார் முதலமைச்சர் இருந்தாலும் அரசாங்க நலத்திட்டங்கள்ல அழைப்புதல்ல பேனர்ல போஸ்டர்ஸ்ல முதலமைச்சர் படம் இருக்கும். ஏதாவது நலத்திட்டங்கள் கொடுத்தா அதுல முதலமைச்சர் படம் இருக்கும், அதுல தமிழ்நாடு சிம்பிள் இருக்கும். தலைவர் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு மட்டும்தான் முதலமைச்சர் படம் போடல அரசு நலத்திட்டங்கள்ல. ஜெயலலிதா இருக்கும் போதும் படம் போட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்கும் போதும் படம் போட்டாங்க, அது முன்னால எம்ஜிஆர் இருக்கும் போதும் எம்ஜிஆர் படம் போட்டுச்சு, கலைஞர் இருக்கும் போதும் கலைஞர் படம் போட்டுச்சு, அண்ணா இருக்கும் போதும் அண்ணா படம் போட்டுச்சு, பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும் போதும் காமராஜர் படம் போட்டுச்சு, பக்தவச்சலம் ராஜாஜி, இப்படி யாரெல்லாம் முதலமைச்சர் இருந்தாலும் அரசாங்க நலத்திட்டங்கள் கொடுக்கும் போது அதுல அவங்க படம் இருக்கும். இது கவர்மெண்ட்டுடைய புரோட்டோகால். அந்த மாதிரி கம்ப்யூட்டர்ல தலைவர் முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய படம் இருக்குது, தமிழ்நாடு சிம்பிள் இருக்கு. இது என்ன பண்றான் இந்த டிவி கட்சிகளான இந்த பொறுக்கி பசங்க, என்னது அவங்க வார்த்தா செருப்பத்தின அடிக்கணும் அவங்க அம்மால. அவன் என்ன பண்றானுங்க, இதெல்லாம் விஜய் சொல்லி சேர்ந்து அவன் என்ன பண்றானுங்க, அந்த லேப்டாப் வச்சுட்டு அதை காட்டணும். இந்த லேப்டாப்பை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எங்களுக்கு கொடுத்தாங்க, ஆனா நாங்க இதுல விஜய் படம் தான் ஒட்டுவோன்றோம். இது அந்த டிவிக்கு ஐடிவிங்க இதை வந்து வைரல் பண்றான். என்ன பண்றான், அந்த லேப்டாப் திறந்துட்டு அதுல பெட்ரோலு, மெத்தனாலு, இன்னும் சில கெமிக்கல்ஸ் வச்சு எப்படி அழிக்கிறது அந்த படத்தைன்னு சொல்லி கொடுக்குறான். யாரு? இந்த டிவிகே கட்சிக்கு இது இல்ல, பேவர்சி கட்சி, வேசி மக கட்சிக்கு இது இல்ல, இந்த டிவிகே கட்சி. அவனுக்கு அதுல முதலமைச்சர் தலைவர் தளபதி படத்தை அழிச்சிட்டு அவன் விஜய் படத்தை ஓட்டுறான். பொம்பளை பொரிய குடிகாரன் தான் விஜய்கிறான், அவன் நடிகர் விஜய், அவன் படத்தை ஓட்டிட்டான். இன்னொரு பக்கம் அந்த டிவிக்கு பொறுக்கி கூடிய ஓட்டுறான். ஒட்டிட்டு பத்தியா நாங்க விஜய் படம் ஒட்டிட்டோம் அந்த சொல்லி காட்டுறோம். இது என்ன அரசியல்? இது வரைக்கும் அதிமுக கூட இப்படி பண்ணது கிடையாது. எங்களுக்கு நிகரான எதிரி அதிமுக தான். அதிமுக ஆட்சியில கூட இப்படி பண்ணது கிடையாது. இவனுங்க பண்றானுங்க. அதனாலதான் பொறுக்கி பையன் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட், முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர் படத்தை கவர்மெண்ட்ல கல்வித்துறையில பள்ளி கல்வித்துறையில ஒட்டுறாங்க. அதை அடிச்சிட்டு விஜய் படத்தை ஒட்டுறீங்கன்னா இந்த வேலையை எவன் பார்த்தான்? இது சொன்னது விஜய். நான் விஜயும் கேட்கறேன், அப்படி முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய படத்தை அழிச்சிட்டு அங்க விஜய் படத்தை ஒட்டுறோன்னு கேட்கறேன். டேய், நீங்கெல்லாம் உங்க அப்பா இன்சில போடுவீங்களா இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் இன்சில போடுவீங்களா? நான் விஜயே கேட்கறேன், இந்த வேலையை நீ பார்க்க சொல்றியடா விஜய். டே உங்க அம்மால இந்த வேலையை நீ பார்க்க சொல்றிய, நீ உங்க அப்பனுக்கு பிறந்திருந்தா நீ மக்கள் கிட்ட நின்னு முதலமைச்சராகி உன் படத்தை ஓட்டு. பார்த்தா நீ வார்டு மெம்பர் கூட ஆக முடியாது, ஊராட்சி மன்ற தலைவர் ஆக முடியாது, கவுன்சிலர் ஆக முடியாது, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஆனா நீ உன் கட்சிக்கார தூண்டி விட்டு அந்த இடத்துல என் படத்தை ஒட்டி நீங்க சோசியல் மீடியால வைரல் ஆகாங்கன்னா, அப்ப நான் விஜய் கேக்குறேன், நீ உங்க அப்பன் சந்திரசேகர் இன்சியல் தானே போடணும். உங்க அப்பன் சந்திரசேகர் இன்சியல் போடாம பக்கத்து வீட்டுக்கார இன்சியல் போட்டா அப்ப நீ உங்க அப்பன் சந்திரசேகருக்கு போறக்கல விஜய்னு சொல்லாம சொல்லக்கூடாது. திமுக கவர்மெண்ட்ல கொடுக்குற கம்ப்யூட்டர்ல முதலமைச்சர் படத்தை அழிக்கிறாங்க, உன் படத்தை ஒட்டனா அப்ப உங்க ஆத்தா நீ உன் இன்சியல் போடல, இன்னொருத்த இன்சியல் போடுற. சோ இப்படி பொறுக்கித்தனமான அரசியல் தான் இந்த பொறுக்கி பயம் பண்ணிருக்கிறான். இவன் முதலமைச்சரா, இவன் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவானா? இவன் டிவி கேவன் லவடா மயிறு புச்சம் ஜாடு மாடு பாடுகள் லக்காடி பாடுஸ் பைய விஜய். இவ்வளவு பொறுக்கித்தனமான வேலைலாம் தமிழ்நாட்டுல பார்த்துருக்கான். இவன் பின்னால ஒரு பொறுக்கி கூட்டம் போகுது. இவ்வளவு பொறுக்கித்தனமான அரசியல் தான் அவன் பண்றான். என்னதான் எங்க படம் வச்சு அரசியல் பண்றது? என்னடா அந்த படத்துல பெரிய கருத்தை நீ சொல்லிட்டு போற? நான் கேட்கறேன் உன்னை. பராசக்தி படத்துல இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமா வச்சு எடுத்திருக்கிற படம் அது. பராசக்தி படத்துல 16 நிமிஷம் சென்சார்ல கட் பண்ணிட்டான். சென்சார் போர்டு எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்றேடா அவங்க வாத்தா விஜய் கம்மால. அந்த பராசக்தி படம் வந்து 16 நிமிஷம் படத்தினுடைய முக்கியமான வசனங்கள்லாம் நீக்கிட்டான். அதுல நீக்கிட்டான்.
அண்ணா குறித்து வந்த செய்தி பல செய்திகள் நீக்கிட்டாங்க. 16 நிமிடங்கள் அந்த படத்தில் காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கிறது சென்சார் போர்டு. அதை நீக்கிறப்பதான் படத்தை ரிலீஸ் பண்ணான். அந்த மாதிரிதான் உன் படத்துல இதுலயாவது வரலாறு பேசியிருக்காங்க. அன்னைக்கு அண்ணா பேசுறது, பெரியார் பேசுறது, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் வரலாறுகள் இதுதான் அதுல பேசுறது. அதுவே நீக்கிறான் சென்சார் போர்டு, bjp கவர்மெண்ட். நீ இஷ்டத்துக்கு நான் பெரிய மயிறு, நான் பெரிய புடுங்கி, நான் அவன், நான் இவன், இவனை யாரும் தொட்டு பார்க்கலையே, இவன் யாரு, நான் பெரிய மயிறு புடுங்கி, நானு பார்த்தா நான் பெரிய பெரிய நான் அப்படியே மயிரை கட்டி மலையை பண்ணி நீ இஷ்டத்துக்கு உன்னை பில்டப் பண்ணி வசனம் பேசினா அவன் நீக்கன்றான். அது அவன் போய் நீ சப்புடா bjp. நான் தான் கேட்டேன், உனக்கு தைரியம் தான் நீ உங்க அப்பனுக்கு பிறந்தா விஜய்க்கு சொல்றேன், bjp கவர்மெண்ட் எதிர்த்து பேசி பண்றான் பார்த்தா உனக்கு ஆப்பு வைக்குவான். அந்த ஜனநாயக பட அரசியல் இங்க பண்றான், கம்ப்யூட்டரை ஸ்டிக்கர் ஒட்டினான். எனவே இந்த பொறுக்கித்தனமான பொறுக்கி பையன், டேய் புறம்போக்கு குடிகாரனாய, குடிகாரனாய, உன்னை சைலண்டா அடிப்பண்டா. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த ரவுடித்தனம் பண்றது, கொடியேத்தன் தெருவுல ஓடுறது, இந்த பசங்களை சொல்றேன், அடி வாங்குனீங்கன்னு வச்சுக்கோ, நான் வன்முறை தூண்டல, நாங்க அடிக்க மாட்டோம், மக்கள் அடிப்பான். இந்த சின்ன சின்ன பொண்ணுங்கெல்லாம் ஒழுங்கா போய் படிங்க, ஒழுங்கா அரசியல் பண்ணலாம், உங்க அத்தா செருப்படி வாங்க. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். gudiayttam kumaran.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு RSS மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.